ஓவராக ரெயின் ஃப்ளோ ஆகுது, you just take the umbrella. Rain வந்து லேண்டில் பட்டு அந்த சாயில் வந்து டேமேஜ் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த சாயிலே அதை சக் பண்ணிக்கும். இங்கே இருக்கிற ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு மேயர் பிரியா வந்து இங்கிலீஷ்லேயே பீட்ரு விடுவாங்க. நீங்கள் தான் இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு சொன்னீங்களே, நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்களா சொன்னோம்? சும்மா இருந்தவனை வேலையில் ரோட்டில் போகிறவன தூக்கி வேலையில் வேட்டியில் விட்ட கதையா? ஆனால் சென்னை ரோடு மொத்தமாகவே ஸ்பீட் பிரேக்கராக இருக்குங்க. ஜங்கு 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 ஜங்குன்னு எல்லாம் போகிறானுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் திரு வி கே வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இப்போ வந்து பார்த்தோன்னா சென்னை மேயர் அவர்கள் வந்து பிரியா அவர்கள் வந்து மழை பெஞ்சது எல்லா இடத்துலையும் போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ஒரு இடத்துல கூட வந்து தண்ணி தேங்கவில்லை அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
mayorpriya வந்து ஒரு இடத்துல கூட தண்ணி தேங்கலைன்னு சொல்கிறது சென்னையை சொல்கிறாங்களா, தமிழ்நாட்டை சொல்கிறாங்களா, வேறு பகுதியை சொல்கிறாங்களா, இல்லை இந்தியாவை தாண்டி வேறு எதனா நாட்டை சொல்கிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டை தாண்டி இருக்கிற வேறு மாநிலங்களை சொல்கிறாங்களா அப்படின்றது தான் வைக்கக்கூடிய கேள்வி. சென்னையில் தண்ணி தேங்கலைன்னு சொன்னால் சின்ன குழந்தை சென்னையில் தண்ணி தேங்கல, அப்புறம் எதுக்கு ஸ்கூல் லீவ் விட்றீங்க? சென்னையில் தண்ணி தேங்கலைல்ல, எதுக்குங்க ஸ்கூல் லீவ் விட்டீங்க இன்றைக்கி?
மழை பெஞ்சதுனால லீவ் விட்டோம் சார்.
நல்லா கேட்டுக்குங்க. அதாவது இவர்கள் எப்பொழுதுமே வந்து மக்களை வந்து சிந்திக்க விடாமல், தாங்கள் செய்த தவறை வெளியில் வந்து வெளிக்காட்டாமல் அதற்கு ஒரு பூச்சி முழுகிற வேலையை தான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. போன வாட்டியே மேயர் பிரியா அவர்களுக்கு நடிகர் விஷால் ஒரு கேள்வி எழுப்பினார் அண்ணா நகரில், என் வீட்டு உள்ளே தண்ணி வந்துருச்சு, என்ன இங்கே என்ன அரசாங்கம் செயல்படுகிறதா, அரச அரசாங்க எந்திரம் இருக்கிறதா அப்படின்னு உதயநிதி அவர் நண்பருக்கே அவர் கேள்வி எழுப்பினார். உடனே மேயர் mayorpriya வந்து கவுண்டர் கொடுத்தாங்க, எங்கள் வீட்டில் கூட தான் தண்ணி வந்துருச்சு, பெருமழை பெஞ்சா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. இப்போ பெருமழை பெஞ்சுதா? நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி, போன வாட்டி பெருமழை பெஞ்சுது, வீட்டு உள்ள தண்ணி வந்துருச்சு, நீங்கள் தான் இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு சொன்னீங்களே, நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்களா சொன்னோம்? சும்மா இருந்தவனை வெளியில் ரோட்டில் போகிறவன தூக்கி வேலையில் வேட்டியில் விட்ட கதையா? நாங்கள் பாட்டு சும்மா இருந்தாலும் வாலண்டியராக போகிற செய்தியாளர்ல பிடிச்சிட்டு வந்து பா இது பேட்டி எடு, இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் சென்னையில் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது எழுதிக்க போட்டான். யார் சொன்னது? சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்னார். நாலு நாலாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய கால்வாய் பணி, மழைநீர் கால்வாய் கால்வாய் பணி புதுப்பிக்கவும் இணைப்புக்காகவும் கொசஸ்தலை ஆறை சரி பண்ணுறவும் நாங்கள் வந்து செலவு பண்ணிட்டோம், அதனால தமிழ்நாடு சென்னையில் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காதுன்னு யார் சொன்னது? உங்களுக்கு நகராட்சி அந்த குடிநீர் வழங்கலான அமைச்சர்களுடைய கே என் நேரு. நான் ஒரே ஒரு கேள்வி தான் எல்லா காணொலியும் வைக்கிறேன். சென்னை உள்ள இரண்டு முகதுவாரங்கள் தான் இருக்கு. ஒன்று நேப்பியர் முகதுவாரம், இந்த பக்கம் அடையார் முகதுவாரம். இந்த ரெண்டு முகதுவாரத்தில் போகக்கூடிய ஐந்தாறு கால்வாய்கள் ஆறுகளை நீங்கள் அந்த இதை ஆழப்படுத்தியிருக்கீங்களா? இது விருகம்பாக்கம் ஏரி போகுது, அடையாறு ஆறு போகுது, சுயஸ் கால்வாய் போகுது, பக்கிங்காம் கால்வாய் போகுது, கொசஸ்தலை ஆறு போகுது, இன்னும் சின்ன சின்ன நீரோடைகள்லாம் போகுது. இதையெல்லாம் இந்த அரசு ஐந்து வருடத்தில் தூர்வாரி இருக்கிறதா? பிளாஸ்டிக் கழிவுகள் இல்லாமல் இந்த அரசு வந்து தூர் வாரிடுச்சா? இங்கே ஒரு தண்ணி பெஞ்சுதுன்னா அந்த கால்வாயில் அந்த தண்ணி போய் நேரடியாக முகதுவாரத்தை செல்ற அளவுக்கான கட்டமைப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறதா தான் நாம் வைக்கக்கூடிய கேள்வி. நீங்கள் மழைநீர் கால்வாயை நீங்கள் அடை அமைக்கிற அமைக்கிறேன்னு எல்லா மழைநீர் கால்வாயும் கனெக்டிவிட்டி பண்ணி, கழிவுநீர் கால் கால்வாயும் கனெக்டிவிட்டி பண்ணி அதோட ஓவர் ஃப்ளோவான தண்ணி எங்கே விடுறீங்க? இந்த விருகம்பாக்கம் ஆறு, அடையாறு ஆறு, கொசஸ்தலை ஆறு, சுயஸ் கால்வாய், பக்கிங்ஹாம் கால்வாய், இந்த வழியா போய் தான் முகதுவாரத்தில் கடல்ல கலக்குது. அந்த வழியில போறதுக்கான அந்த கனெக்டிவிட்டியை நீங்க பண்ணிருக்கீங்களான்னு தான் வைக்கிறோம். நாலாயிரம் கோடிக்கு சூப்பரா கணக்கு கொடுக்குறீங்க, முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி, அதுக்கு ஆயிரம் கோடி, இதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி, முடிஞ்சிருச்சு, கணக்கு முடிச்சிட்டோம். ஆனா செயல்பாடு இங்க என்ன வந்திருக்கு? ஒண்ணுமே இல்லை. சின்ன மழை பெஞ்சிருக்கு. நான் சொல்றதுல பெரிய மழை பெஞ்சா கூட இப்ப நம்ம விவாதிக்கலாம். சின்ன மழை தான் பெஞ்சிருக்கு. அந்த சின்ன மழைக்கே நேத்துக்கும் இன்றைக்கும் தமிழ்நாடு, குறிப்பா சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது. இலங்கையில மிகப்பெரிய ஒரு மழை வந்து பெஞ்சிருக்கு, உங்களுக்கே தெரியும். இந்த புயல் வந்து உலக நாடுகளே அச்சுறுத்திய புயல். இந்தோனேஷியாவை அச்சுறுத்திருக்குது, தாய்லாந்துல பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, இலங்கையில பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இலங்கையில துபாயிலிருந்து வந்த கனெக்டிவ் பிளைட்ல வந்த தமிழர்கள் இலங்கை ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வராமல் அங்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்னா அங்க புயலுடைய தாக்கம் எவ்வளவுன்றது இந்த அரசுக்கு தெரியாதா? அப்ப ராமேஸ்வரத்தை கூப்பிட தூரத்தில் தான் இலங்கை இருக்கிறது. இலங்கையில அவ்வளவு பெரும் மழை பெய்தா ராமேஸ்வரத்துல மழை பெய்யணும் இந்த அரசுக்கு ஏன் தெரியல? யார் எந்த அதிகாரி அங்க போனாங்க ராமேஸ்வரத்துல? ராமேஸ்வரத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த மாநில பேரிடர் சம்பந்தப்பட்ட ஆட்கள் போயிருக்காங்களா? இல்ல அதுக்கான சுரையான சாத்தூர் அமைச்சதற்கான அமைச்சர் போயிருக்காரா? யாருங்க போயிருக்காங்க? மதுரை போன மழையில மதுரை மிதந்தது. ஏன் மிதந்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இருநூறு கோடி ரூபாய் ஊழல் செஞ்சு மேயரையும் காணும், மேயரும் மேயருடைய ஹஸ்பண்டும் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க. மேயரை காணும், மேயர் ஹஸ்பண்ட் ஜெயிலில் இருக்கிறாரு. இன்னைக்கு வரையும் மாநகராட்சி மேயரை போடல, அங்க உள்ளாட்சி அமைப்புல எந்த பணியும் நடைபெறல. மாநகர மதுரை மாநகரம் மிதக்கிறது. உலக தூய்மை பட்டியலில் மதுரை மாநகரம் நாற்பத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்டத்துல ஆறாவது இடத்துல இருந்த மதுரை இன்னைக்கு நாற்பத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துல தூய்மை இல்லாத இடத்துல போய் மதுரையை நீங்க நகர்த்துறது எந்த ஆட்சி? ஏன் மாநகராட்சி அங்க செயல்படவில்லை? இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் தூய்மை பணியாளர் இருக்கக்கூடிய இந்த திருவொற்றியூர் மண்டலமோ அம்பத்தூர் மண்டலத்துல நானூறு பேர் வேலைக்கே வராம வேலை வந்த மாதிரி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்று ஒரு கோடி ரூபாய் பொய் கணக்கு எழுதியிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த அந்த பொறியாளர்களும் அங்க இருக்க மேனேஜரையும் தமிழக அரசு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ஆனா தூய்மை பணியாளர் போராட்டம் ஒரு பக்கம் தாண்டி போயிட்டு இங்க இருக்கக்கூடிய கால்வாய்களை இணைக்கும் பணியை இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு செய்யவில்லை. யாருன்னா ஒருத்தர் கேள்வி எழுப்பிடுவாங்கன்னு உடனே வாலண்டியா ஓவரா ரெயின் ஃப்ளோ ஆகுது, you just take the umbrella, rain வந்து லேண்ட்ல பட்டு அந்த சாயில் வந்து டேமேஜ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாயிலே அதை சக் பண்ணிக்கும், இங்கே இருக்கிற ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு மேயர் பிரியா வந்து இங்கிலீஷ்லேயே பீட்ரு விடுவாங்க. அவங்க மேயர் பிரியா இல்லை, பீட்ரு பிரியா அவங்க பேர்.
Umbrella, you you must take umbrella with you. நீங்கள் அம்பர்லாவை எடுத்துகிட்டு போகணும். ம மழை வந்தால் குடம் எடுத்துகிட்டு போகணும். சின்ன குழந்தைங்க தெரியும், இவங்க தான் சொல்லணுமா? மழை தண்ணி பட்டுச்சுன்னா அது லேண்டில் பட்டுரும், நிலத்தில், அதாவது உங்களுக்கு சொல்கிற நிலத்தில் லேண்டில் பட்டுரும். சாயில், மண் கூட சொல்ல மாட்டாங்க, சாயில். அந்த சாயில் சக் பண்ணிக்கும், அதை இழுத்துக்கும், சக் பண்ணிக்கும். ட்ரைனேஜ் வந்து கிரைண்ட் ட்ரைனேஜ் வந்து அது கிரைண்ட் பண்ணி உள்ளே கொண்டு போயிடும். என்ன படமாக காட்டுறாங்க? பொய்யுரைகள் விற்பதில் வல்லவர்கள் திமுகன்றது மிகப்பெரிய ஒரு உதாரணம். இந்த சின்ன மழைக்கே சென்னை தத்தளிக்கிறது. இன்னும் பெருமழை பெய்யல, பெருமழை பெஞ்சா என்னன்னே தெரியும், என்ன ஆக போகுதுன்னே தெரியல. ஏன்னா இவர்கள் போட்ட மழைநீர் கால்வாய், மழைநீர் வடிகால் கால்வாய் எங்கேயுமே கனெக்டிவிட்டியே ஆகல. பிட்டு பிட்டா போட்டிருக்கானுங்க, எல்லாம் பிட்டு பிட்டு பிட்டா. இங்க ஒரு பிட்டு அப்படியே நிற்கும், அப்புறம் தான் அங்க ஒரு பிட்டு அப்படியே நிற்கும், அப்படியே பிட்டு. அப்ப பிட்டு பிட்டா போனீங்கன்னா இந்த தண்ணி பண்ணிச்சுன்னா அந்த பிட்டு போறதுக்கான வழி இருந்தானே அது வெளியே வந்து இது வெளியே வரும். அங்க அப்படியே நின்னா ஓவர் ஃப்ளோ தானே ஆகும். போய் சாலைகளை பாருங்க, எப்படி ஒரு ஒரு சாலையில போறது வந்து சர்க்கஸ்ல போற மாதிரி இருக்கு. நாங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் சென்னையில தான் குறிப்பா நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஏதோ ஒரு அதிகமான போக்குவரத்து அதிகமாக இருக்கிற இடத்துல தான், இல்ல ஸ்கூல் ஜோன்ல அதிகமாக மக்கள் புழங்குற இடத்துல தான் ஸ்பீட் பிரேக்கர் வச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா சென்னை ரோடு மொத்தமாவே ஸ்பீட் பிரேக்கரா இருக்குங்க. ஜங்கு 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 ஜங்குன்னு எல்லாம் போறானுங்க, எல்லாம் குலுங்கிக்கிட்டே போறானுங்க. பாருங்க, நீ யாரும் பொய் சொல்ல, போய் ரோடுகளை பாருங்க, எல்லாம் அப்படி. சென்னையில வந்து எதனா ஒரு இடத்துல தான் ஸ்பீட் பிரேக்கர் பார்த்துப்பீங்க. எவனா வெளிநாட்டுல இருந்து இங்க டூருக்கு வந்தானா அவன் சொல்லுவான், what a சிட்டியா, ஸ்பீட் பிரேக்கர் தான் சென்னை. சென்னையில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர்லாம் கிடையாது, டோட்டல் சென்னையே ஸ்பீட் பிரேக்கர் தான். ஏன்னா ரோடின் அவலட்சணம் அவ்வளவு இருக்கிறது. அதுக்கு ஒரு மேயர் பிரியா போன வாட்டி ஒரு கவுண்டர் கொடுத்தாங்க, மழை பெய்யுது, ரெயின் ரெயின் டைம், சிசிஆர் ரெயின் டைம். இந்த ரெயின் டைம்ல நம்ம வந்து ரோடு போட்டா தார் ரோடெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும் த தண்ணியில. அதனால ரெயின் டைம் முடிஞ்சோன்னா நாங்கள் ரோடு போடுறத ஆரம்பிப்போம். தேர்தல் எப்போ வருதோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுவோன்றதை மறைமுகமாக சொல்றாங்க. ரெயின் டைம் இப்போ வடகிழக்கு பருவமழை இப்போ வரப்போகுதுன்னு உலக சின்ன குழந்தைக்கு தெரியும். ஏன் நாலு ஆறு மாசமா தூங்கி இந்தியா கோடை காலத்தில் போட வேண்டியதானே? கோடை காலத்தில் யார் வேணானது? எப்படி சப்பக்கட்டு பண்றாங்க பாருங்க. தேர்தல் நிறைய டைம்ல போட்டா மக்கள் திட்ட மாட்டாங்க. இப்பயே போட்டா சர்க்கஸ் வேலை பண்ணாலும் அந்த இடத்துல மறந்துடுவாங்க. ஏன்னா மறதி அப்படின்றது தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேசிய வியாதின்னு சொல்றது நிரூபணமாயிக்கிறது. மக்கள் ஒவ்வொரு துயரைப்படுவதும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க நீங்க ஸ்பீட் பிரேக்கர்ல போறதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்க குழந்தைகள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு மழை காலங்களில் பள்ளிக்கூடம் போகிறவங்கள மைண்டில் வச்சுக்கோங்க. உங்க வண்டி அங்கங்கே நிப்பாறது மைண்டில் வச்சுக்கோங்க. வேளச்சேரி சேர்ந்த மக்கள் மழை பெய்தவொடனே பிரிட்ஜுக்கு கார் எடுத்துட்டு போறது மனதில் வைத்து குத்துங்கள், குத்துங்க, குத்துங்க. எங்க குத்தணும்? தாமரையை நோக்கி நீங்க குத்தணும். அப்பதான் ரெட்டலை நோக்கி நீங்க குத்தணும். அப்பதான் இந்த ஆட்சியுடைய அவலங்கள் பொதுமக்களிடம் கொண்டு போய் நம்ம சேர்க்க முடியும். உங்களுடைய வெறியை, உங்கள் கோபத்தை எல்லாம் மனதில் வைத்து தேர்தலில் கண்டிப்பாக அதை வந்து பறைசாற்றுவாங்க. நான் நிதர்சனமா சொல்றேன். ஏன்னா இந்த மழை மட்டும் கிடையாது, நெல் கொள்முதல வஞ்சிக்கிறது, டாஸ்மாக்ல லஞ்சம் பெற்று வஞ்சிக்கிறது, இங்க மெட்ரோ ட்ரெயினுக்கு வரைவு குடியானா ரெண்டாயிரத்தி பதினேழு வரைவு குடியானா ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைவை கொடுத்து மெட்ரோ ட்ரெயின் வந்து மதுரைக்கும் கோவைக்கும் வரலன்னு சொல்லி புதுசாக படத்தை காட்டுறது, எஸ்ஏஆருக்கு தம் சம்மந்தம் இல்லாமல் எஸ்ஏஆரோட இது பண்ணுறது. இன்னைக்கு எஸ்ஏஆர் நீடிப்பு கொடுத்துருக்கான். எஸ்ஏஆர் நீடிப்பை பன்னெண்டு மாநிலங்களுக்கும் தேர்தல் கமிஷன் குடிச்சிருக்கு கொடுத்துருக்கு. சில மாநிலங்களில் சில மாவட்டங்களில் மழை பெய்யுது, அதே மாதிரி நார்த்லேயும் மழை பெய்யுதுன்னு உடனே வாலண்டியரா வம்புல ஏறுறாரு. யாரு? திமுக சேர்ந்த இளங்கோ வக்கீல் இளங்கோ வந்துட்டு எங்கள் திமுக கிடைத்த வெற்றி, நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், நாங்கள் அழுத்தம் கொடுத்ததுனால தான் எஸ்ஏஆர்ல வந்து பதினோராம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலுல இருந்து ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணது ஒரு வெற்றியா? நான் கேட்குறேன். சரி, இன்னொன்னு கேட்குறேன், நீங்க அழுத்தம் கொடுத்ததுனால தமிழ்நாட்டுக்கு வெற்றி, மேற்கு வங்கத்தில் பண்ணியிருக்காங்களே, புதுச்சேரியில் பண்ணியிருக்காங்களே, ராஜஸ்தான்ல பண்ணியிருக்காங்களே, அசாம்ல பண்ணியிருக்காங்களே, அதெல்லாம் யார்? இவர் தான் போய் அழுத்தம் கொடுத்தாரா? கும்மிடி பூண்டி பாண்டாவே உங்களுக்கு யாரும் தெரியாது. என்னென்ன பாருங்க, அதாவது உருட்டுறதுல வல்லவர்கள், உருட்டு உருட்டுன்னு வாங்கலாம். அந்த உருட்டுல எதனா ஒரு கிரெடிட் வந்தா அது வாலண்டியர் நம்ம வருது. பின்னாடி போனா மத்திய அரசு காணும். ஏன்பா நெல் கொள்முதல் பண்ணல? மத்திய அரசு காணும். ஐயோ, மத்திய அரசு தான்ப்பா நெல் கொள்முதல் பண்ணல, இருபது பதினேழு பர்சன்ட் ஈரப்பதத்துக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்க தான்ப்பா அனுமதி தரல. அட ஏன்டா குறுமுட்டை, இப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஏன்டா நெல் அழுகிற அளவு நீ டைம் கொடுத்து வச்சிருந்தா பதினேழு பர்சன்ட்ல நீ கொள்முதல் பண்ணி குடோன்ல ஏத்துற, ஏன்டா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதாவது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, மத்திய அரசு தான் காரணம். டேய் ஏன்டா அதெல்லாம் எனக்கு தெரியாது, மோடி தான் காரணம். மெட்ரோ ட்ரெயின் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல சுற்றறிக்கை கொடுத்துட்டாங்க. அதாவது எப்படி எப்படி டிராஃப்ட் பண்ணி நீங்க எங்களுக்கு அனுப்பணும்னு கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை எடுத்து இருபது லட்சத்துக்கு கம்மியா நீ டிராஃப்ட் அனுப்பிச்சா அவன் ஏத்துப்பானா? மெட்ரோ ட்ரெயின் வரலன்னு அவன் சொல்ல தரமாட்டேன்னு சொல்லவே இல்லை. நாங்க கொடுக்குற மாதிரி டிராக்டர் ரெடி பண்ணி அனுப்புங்கன்னு சொல்றாங்க. உடனே மெட்ரோ ட்ரெயின் வரல, மோடி அரசாங்கம் தான் காரணம், மோடி அரசாங்கம் தான் மெட்ரோ ட்ரெயின் வராம தடை பண்ணுது, மோடி அரசாங்கம் தான் தடை பண்ணுதுன்னு சொல்லி நல்ல கிரெடிட் வந்தா கிரெடிட் எடுத்துக்கிறது. எதனா ஒண்ணு இவங்க சொதப்புனாங்கன்னா மத்திய அரசு மேல போடுறது. இதுதான் இவங்களுடைய பணி. மேயர் பிரியா ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து மேயர் பிரியா அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஓடாத கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டு மவுஸை நோண்டிக்கிட்டு அப்படியே பண்ணிட்டு நாங்க போட்டோ ஷூட் பண்ற வேலையை விட்டுட்டு களத்துக்கு வாங்க. ஏன்னா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து செம்ம தீயா வேலை செஞ்சார். அப்ப துணை முதலமைச்சர் இல்ல, அவர் அமைச்சர் இல்ல, எம்எல்ஏ. என்ன ஒரு மழை பயங்கரமா பேசிருக்கு சேப்பாக்க திருவள்ளி மலை ஜபகடின்னு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டார். அவங்க இருக்க கிழமை பதறி ஏசி வந்துடுறான். அவனே தண்ணியில தத்தளிச்சுட்டு உட்காந்துருக்கான். யாராடி யாராடி திருட மாதிரி உள்ள வர தாத்தா தாத்தா நான் தான் உதயநிதி ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடுறேன் தாத்தா, போ போ அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்துட்டு வெளியே போனோம்னா அது மாண்பு முதலமைச்சர் கூட கிண்டல் பண்ணார். இப்ப புதுசுல பயப்புல அதான் போகும், புதுசா பதவி ஏற்றிருக்கல, ஆர்வ கோளாறு இருக்கணும். அவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை களத்துல எங்கேயுமே காணோம். சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணி மவுஸ்ல பாக்குறாரு. வரவேற்கிறோம், உங்களுக்கு அந்த அளவு நாலேஜ் இருக்குது, எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா வந்து சிஸ்டம் ஆன் பண்ணுமேப்பா, இதுதானே மெயின். கம்ப்யூட்டர் ஆன் பண்ணாமே மவுஸை பண்றீங்க, அது நாலு கேமரா எடுக்குது, அதை எடுத்துட்டு இதுல ஆய்வு செய்து விட்டார். ஷார்ட்ஸ் போட்டு போறது எங்க முகதுவாரத்துல போய் நிக்கிறது. மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முகதுவாரத்துல நின்று அது என்னாச்சு இது என்னாச்சு இது ஏன் இப்படி இருக்கு அது ஏன் அப்படி, ரெண்டு நாளுக்குள்ள முடிக்கணும். ஏண்டா இருபத்தி ஒண்ணுல நாங்க உங்களுக்கு ஆட்சியை உங்க கையில கொடுத்துட்டோம், இருபத்தி ஒண்ணுல இருந்து தூங்கிட்டு போன மாசம் வந்து ரெண்டே நாள்ல வந்து முகதுவாரத்தை நீ முடிக்கணும்னா என்ன காமெடி, காமெடின்னு உச்சம். நீங்க நீங்க அப்பனும் போல என்ன டூருக்கா போறீங்க ரெண்டு பேரும் ஷார்ட்ஸ் போட்டு போறதுக்கு? என்ன அவலம் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவலத்தின் உச்சம். நிர்வாக சீர்கேடு, நிர்வாக திறமையின்மை. ஒரு பேரிடர் வந்தால் அதை எதிர்கொண்டு அதை எப்படி வந்து சரி பண்ணணுன்ற எந்த ஒரு தொலைநோக்கு திட்டமும் இந்த அரசாங்கத்தின் இல்லை அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய சென்னை மக்கள் பரிதவிற்கான சாட்சி.